நம்முடைய விசுவாசம் தேவனுடைய வல்லமையோடு சேரும் போதுதான் அங்க அற்புதம் நடக்கும். தேவன் என்னைக்குமே வல்லமை உள்ளவர் தான். அன்னைக்கும் இன்னைக்கும் என்னைக்குமே தேவனுடைய வல்லமையில தளர்ச்சி என்பது கொடுத்து கொடுத்து குறைஞ்சிட்டவர் கிடையாது. ஆசீர்வதிச்சதுனால கர்த்தரிடத்துல ஆசீர்வாதம் குறைஞ்சிடல. கிருபையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால கிருபை குறைஞ்சு போயிடல. ஆஹ் மகிமையை கொடுக்கறதுனால மகிமை குறைஞ்சு போயிடல. அது குறைவே இல்லாதது. அவரால் எப்பவும் நமக்கு அற்புதம் செய்ய முடியும். ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் குறுகி போயிற்றோ? இல்ல, அவர் கரம் குறுகல, அவரால் ரட்சிக்க கூடும். ஆனா பிரச்சனை என்னன்னா நம்முடைய விசுவாசம், நம்முடைய நம்பிக்கை. நாம அவரை எவ்வளவு பெரியவரா பார்க்கிறோமோ அவ்வளவு பெரியவரா தான் அவர் நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுவார். நம் மத்தியிலே அவர் இஸ்ரவேலின் மத்தியிலே எப்படி இருக்கிறாரா? பெரியவரா இருக்கிறார். நம்ம சின்னவரா இல்லை, அவர் பெரியவரா இருக்கிறார். அப்ப நீ என்ன செய்யணுமா? நீ சத்தமிட்டு கம்பீரிங்கிறார். ஏன் நீ சீயோன்ல வாசம் பண்ற அப்படின்னா என்னது? சபையில இருக்க நீ கர்த்தருடைய பிள்ளைகள், எருசலேம் நீதான் சீயோன். அப்ப நீ என்ன செய்யணும்? உன் ராஜா உன் நடுவில பெரியவரா இருக்கிறதுனால நீ சத்தமிட்டு சந்தோஷமா கெம்பீரே. அவர் பெரிய காரியங்களை உன்னுடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராய் இருக்கிறாரு. அவரை நாம சின்னவரா பார்த்தோம் அப்படின்னா அவர் சின்ன விஷயங்களை தான் செய்வாரு. தினந்தோறும் நமக்கு சாப்பாடுக்கு கொடுக்கிறவர், நமக்கு ட்ரெஸ்ஸுக்கு கொடுக்கிறவரு, வாடகைக்கு கொடுக்கிறவரு, இப்படியே நம்ம பார்த்தோம்னா அதை மட்டுமே அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பார். Praise the Lord. நாம அவர் அப்படி பார்க்காம அவர் எனக்கு பெரிய சொந்த வீட்டை கொடுக்கிறவர், என் வாழ்க்கையே மாற்றி வைக்கிறவர், என்னை ராஜாவாக்குகிறவர், என்னை பிரபுவாக்குகிறவர், என்னை உயர்த்துகிறவர், என் சந்ததிகளை எல்லாம் தலைமுறை தலைமுறை தோறும் ஆசீர்வதித்து உயர்த்துகிறவர். ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கும் ஒரு பெரிய விடுதலையா அவரால் அதுல கொடுக்க முடியும் என்று நீங்க அவரை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கே கொடுக்க முடியும்னு பார்த்தா அஞ்சு வருஷம் எடுத்துக்கோங்க ஆண்டவரே, பத்து வருஷம் எடுத்துக்கோங்க, ஒரு வருஷம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லக்கூடாது. அது மனுஷன். கர்த்தருக்கு நம்ம டைமை கொஞ்சம் தான் கொடுக்கணும். Praise the Lord. Hallelujah. கர்த்தருக்கு மட்டும் அதிகமா டைம் கொடுக்க கூடாது. மனுஷன் நம்ம கிட்ட டைம் கேட்டா நம்ம கொடுக்கலாம். ஆனா கர்த்தர் நம்ம கிட்ட டைம் கேட்டா முடியாதுன்னு சொல்லுவாங்க. நம் அவர் சொல்லுவார், இல்ல நான் டைம் எடுத்து இந்த காலத்துலதான் செய்வேன்னு சொல்லுவார். ஆனாலும் நாம துரிதப்படுத்தணும் அவரை. சீக்கிரத்துல நியாயம் செய்யுங்க, சீக்கிரத்துல ஆசீர்வதிங்க, சீக்கிரத்துல எங்களுக்கு தேவையானதை கொடுங்க, சீக்கிரத்திலே எங்கள் வீட்டாரை சந்தித்து அவங்களை ரட்சிங்க, துரிதப்படுத்தணும், தீவிரித்து புறப்படுங்க ஆண்டவரே, தீவிரித்து எழுந்தருளி கிரியை செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லணும். சோ நம்முடைய விசுவாசம் தான் அவரை அற்புதங்களை செய்ய வைக்கும். நம்முடைய விசுவாசத்தின் வேகம் அளவு எவ்வளவு பெருசா இருக்கோ அவ்வளவு அளவு அந்த அளவுக்கு அதிகமா கர்த்தர் அற்புதம் செய்வார். நம்ம எவ்வளவு வேகமா அவரை விசுவாசிக்கிறோமோ, எவ்வளவு வேகமா அவர் என்னை என் வாழ்க்கையை மாற்ற போறாரு நம்ம நம்புறோம். இந்த ஒரு மாசத்துக்குள்ள ஆண்டவர் என் வாழ்க்கையை மாற்றுவார், நடக்கும் இந்த வேகம். இன்னும் ஒரு வாரத்துல ஏழு நாட்கள் என் ஆண்டவரால் என் வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியும். இது வேகம். இப்ப வேகத்தை நம்ம என்ன செய்யறோம்? அதிகப்படுத்தும். ஒரே நாளில் அக்கிரமத்தை என் வாழ்க்கையிலிருந்து நீக்கி போட, சாபத்தை நீக்கி போட, நோயை என் சரீரத்திலிருந்து நீக்கி போட என் ஆண்டவரால முடியும். வறுமையை தரித்திரத்தை ஒரு நாள்ல என் வீட்டில் இருந்து நீக்கி போட முடியும்னா இது என் விசுவாசத்தினுடைய வேகம், அதிவேகம், அதிவேகம். அப்ப அந்த வேகம் அதிகரிக்க அதிகரிக்க கர்த்தருடைய அதிசயங்கள் அற்புதங்களின் வேகமும் அதிகரிக்கும். அதுதான் சொல்ற, அவர் உன் நடுவில் இருக்கிறார், உன் நடுவுல தான் இருக்கார், பெரியவரா இருக்கிறார். அப்ப உன் நடுவுல இருக்கிறவரை நீதானே பயன்படுத்திக்கணும், நீதானே அவரை எடுத்து பயன்படுத்திக்கணும். அவரை என்னை எடுத்து பயன்படுத்தணும், என்னை எடுத்து பயன்படுத்திக்கல, அவரை நாம் எடுத்து பயன்படுத்திக்கணும். ஹல்லேலூயா. நம் கையில ஒரு பெரிய புதையல், ஒரு பெரிய பொக்கிஷம் கிடைச்சிருச்சு, இயேசு என்கிற நாமம், கர்த்தருடைய பிள்ளை. அதனால நம்ம கர்த்தருடைய பிள்ளையா கர்த்தர் நம்மை பார்க்கிறாரு. ரட்சிப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அபிஷேகம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு விடுதலையின் மேல விடுதலை அடையணும், பலத்தின் மேல பலன் அடையணும், கிருபையின் மேல கிருபையை அடையணும், மகிமையின் மேல மகிமை அடைந்து மறுரூபமாகணும். ஹல்லேலூயா. அதுக்கு ஆண்டவர் எப்பொழுதும் தயாரா இருக்கிறார். எப்பொழுதும் எலிசா எப்படி சூனேமியாள் வாழ்க்கையில அற்புதத்தின் மேல் அற்புதத்தை அரங்கேற்றினவராய் காணப்பட்டாரோ, அப்படி கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தின் மேல் அற்புதம் செய்கிறவராய் காணப்பட விரும்புகிறார். நாம அதற்கு என்ன செய்யணும்? இடம் கொடுக்கணும், அதற்கேற்ற கனத்தை அவருக்கு கொடுக்கணும். எப்படி கனம் கொடுக்கணும் அப்படின்னா, அவரை தேடும் பொழுது நாம் அவரை கனம் பண்ணுகிறோம். ஹல்லேலூயா. இப்ப ஒரு தேவ சமூகத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறீங்கன்னா, இப்ப நம்ம என்ன செய்திருக்கிறோம்? கர்த்தரை கனம் பண்ணுகிறோம். அவரை ஆராதிக்கும் பொழுது அவரை கனம் பண்ணுகிறோம். அவரிடத்தில் நம் பிரச்சனைகளை சொல்லும் பொழுது, எல்லாவற்றை குறித்தும் அவரிடத்தில் நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது நாம் அவரை கனம் பண்ணுகிறோம். ஆலயத்திற்கு வரும் பொழுது அவரை கனம் பண்ணுகிறோம். அதிகாலையில் அவரை தேடும் பொழுது நாம் அவரை கனம் பண்ணுகிறோம். மாறாக நாம் அவரை, அவருடைய ஆலயத்தை, அவருடைய சமூகத்தை, அவருடைய சபையை, அவருடைய வேதத்தை, ஜெப நேரத்தை, அவருடைய தேவன், அவருடைய மனிதர்களாகிய ஊழியக்காரரை நாம் அசட்டை செய்யும் பொழுது கர்த்தரை அலட்சியம் பண்ணுகிறோம், அசட்டை பண்ணுகிறோம். அப்ப என்ன உண்டாகுமா? கனஹீனம் உண்டாகும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில மற்றவர்கள் பார்த்து ஒரு மாதிரி வெட்கப்படுத்துகிற மாதிரி, சிறுமைப்படுத்துற மாதிரி, நாம அவமானப்படுற மாதிரியான காரியங்கள் நடக்கும். அதற்கு இடமே கொடுக்கக்கூடாது. அவரை கனம் பண்ணுகிறவர்களை அவர் கனம் பண்ணுவார். அவரை அசட்டை பண்றவங்களை தான் அவர் என்ன செய்வாரு? கனஹீனப்படுத்துவார், வெட்கப்படுத்துவார். அவங்களுக்கு தான் வெட்கம். ஆனா என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்ப யார் அவருடைய ஜனம்? அவருடைய ஜனம் சொல்லிக்கிட்டே ஜெபம் பண்ணாம, ஆலயத்துக்கு போகாம, நம்ம சபைக்கு போகாம, கர்த்தருடைய மனுஷங்களை கனம் பண்ணாம, கர்த்தரை தேடாம, கர்த்தருடைய உறவே இல்லாம நம்முடைய கன்மலையை நாம மறந்துட்டோம் அப்படின்னா அப்போ நாம வெட்கப்பட்டு போயிடுவோம். ஆமென். அப்ப நம்ம அவருடைய ஜனம் என்று சொல்லப்பட்டாலும் அவருடைய ஜனமாய் நாம இருக்கல. அவருடைய ஜனம்னா அவரை தேடும். அவருடைய ஆடுனா அவருடைய சத்தத்துக்காக அது ஏங்கும். அவருடைய சத்தத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும். அவர் அணைக்கும் போது இப்படி நடத்தினாருன்னா லெப்ட்ல நகர்த்தினா லெப்ட்ல போகும், ரைட்ல நகர்த்தினா ரைட்ல போகும். ஒரு தட்டு தட்டுனாருன்னா புரிஞ்சுக்கும். அவர் கூப்பிட்டாருன்னா உடனே என்னன்னு கேட்கும். அவருடைய அந்த சமூகம், ஒரு மேய்ப்பனுடைய சமூகத்தை விட்டு ஒரு ஆடு என்ன செய்யாது, போகவே போகாது. அவனுடைய தொழுவத்தை விட்டு வெளியில போகாது. அதுபோல நாம அவருடைய சமூகம், அவருடைய அளவு, இந்தந்த எல்லைக்குள்ளதான் அவர் வாழணும்னு வைக்கிறாரு. இந்தந்த மனிதர்களோடு தான் நம்மை பழக வைக்க விரும்புறாரு. இந்த சொசைட்டி சூழ்நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நீ வாழணும்னு விரும்புறாரு. இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் விட்டு, இப்படிப்பட்ட உறவுகளை எல்லாம் விட்டு விலகணும் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு, விரும்புறாருன்னா நாம என்ன செய்யணும்? விலகணும்.